ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி தொண்ணூத்தி ஆறு மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஏழு பார்க்கலாம். யாத்திரை மற்றும் ஆயுளை இறைவனிடம் நிறைவு செய்யுங்கள். ஸோ யாத்திரை அப்படிங்கிறது வந்து ஹஜ் என்ற வார்த்தைக்கு தான் நம்ம யாத்திரைன்னு சொல்லி போட்டிருக்கோம். ஹஜ் என்ற வார்த்தை அப்படிங்கிறதுக்கு என்னென்ன அர்த்தம் அதுக்குள்ள அடங்கியிருக்கு அப்படின்னா, அது வந்து ஹாஜத் அப்படின்ற அந்த வார்த்தையினுடைய மூலச்சொல்லை நம்ம வந்துட்டு பேஸ் பண்ணி இந்த வார்த்தை வர்றதா நம்ம கன்சிடர் பண்ணி அதை சிந்தனைக்கு எடுத்தோம்னா, விருப்பம், இலக்கு, தேவை அப்படின்ற அர்த்தங்கள் வந்து அதுக்குள்ள அடங்கியிருக்கு. இன்னும் அந்த ஹஜ் வந்துட்டு அதனுடைய பொதுவா வந்து அதனுடைய ரூட் வேர்டு என்னன்னா ஹா ஜீம் ஜீம், அதனுடைய பேஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒரு வாதம் வைக்கிறது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை எதற்காக செய்யறோம்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும் இல்லையா? அதாவது வாதம் அப்படின்னா தர்க்கம் பண்றது, ஆர்கியூமெண்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்மறையான ஒரு புரிதலும் இருக்கும் வரும். அதே சமயம் வந்துட்டு ஏதோ ஒரு செயலை செய்யறோம், ஒரு காரணத்துக்காக செய்வோம், இது செய்யறதுக்கு உண்டான ஆஹ் உன்னுடைய வாதம் என்னப்பா, உன்னுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, எதற்காக இதை செய்யற. சில ரெண்டு பேரும் வந்துட்டு வெவ்வேறு கருத்துக்கள் முன் வைக்கிறாங்க. எந்த கருத்து நியாயம் அப்படிங்கிறதுக்கு யாருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து தெளிவா இருக்கு, நியாயமா இருக்கு அப்படின்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட், இந்த வாதம் சொல்லுவாங்களா, அந்த வாதம் என்ற அர்த்தம் தரக்கூடியவாவும் இந்த ஹஜ் என்ற வார்த்தை வந்துட்டு இருக்கு. இன்னும் வந்துட்டு ஒரு பயணம், அந்த வாத ஒரு விருப்பம் இருக்குது, இந்த விருப்பம் எதுக்காக விரும்புறோங்கிற தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. சரி தவற பிரிச்சு பார்த்து ஆய்வு செய்து அந்த விருப்பத்தை நோக்கி அதுல அந்த ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு பயணம் இருக்கும் இல்லையா, அதை அடையிறதுக்கு, நிறைவு செய்யறதுக்கு. ஸோ இது அந்த பயணத்தையும் உள்ளடக்கிய வார்த்தையாக அந்த ஹஜ் என்ற வார்த்தை இருக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம யாத்திரைன்னு ஒரு ஒரு சிம்பிளா ஒரு வேர்ட்ல நம்ம கொண்டு வந்துட்டோம் தமிழ்ல. இருந்தாலும் இவ்வளவு உணர்வுகள் அதுக்குள்ள அடங்கி இருக்குன்னு நம்ம சொல்ல இங்க நான் தெரியப்படுத்திக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் இந்த ஹஜ் என்ற வார்த்தை குர்ஆன்ல பயன்படுத்திய இடங்கள், முதலாவது அதனுடைய அர்த்தம் என்னங்கிறத பார்த்தோம். பிளஸ் முக்கியமா வந்துட்டு அந்த ஹஜ் என்ற வார்த்தை குர்ஆன் எப்பெல்லாம் பயன்படுத்துதுங்கிறத பார்க்கும்போது இவ்வளவு உணர்வுகள், அதாவது விருப்பம், ஆஹ் தெளிவான வாதம், ஸ்டேட்மெண்ட், அதை நோக்கிய ஒரு பயணம், யாத்திரை. அதாவது அதுவும் இறைவனிடம் நிறைவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வருது. யாத்திரை மற்றும் ஆயுளை இறைவனிடம் நிறைவு செய்யுங்கள். இறைவனிடம் அதை நிறைவு செய்து அவன்கிட்ட போய், இறைவனிடம் போய் சே நம்ம எல்லாரும் போய் சேரணும், நிறைவா போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுளை அப்படின்னு சொல்லிட்டு இங்க போட்டிருக்கேன். ஆயுட்காலம், ஆயுள், அது எந்த வார்த்தைக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா உம்ரா, நார்மலா உம்ரான்னு சொல்லி இங்க போட்டிருப்பாங்க. உம்ராக்கு வந்துட்டு ஆயுள், வயசு, ஆயுட்காலம் அப்படின்ற அர்த்தம் தான் அதனுடைய மீனிங். அது காமனா நீங்க இந்த ஆன்லைன்ல டிக்ஷனரியில இல்லை வேற எதுலனாலும் நீங்க ஆளுங்கள்ட்ட கூட கேட்ட அப்புறம் அவங்க சொல்லிடுவாங்க உம்ரா அப்படின்ற வார்த்தைக்குள்ள ஆயுள், ஆயுட்காலம்ன்ற அர்த்தம் வந்து இருக்கு அப்படிங்கிறது. ஸோ அந்த ரெண்டு அர்த்தத்தையும் தான் நான் இங்க போட்டிருக்கேன். யாத்திரை மற்றும் ஆயுளை இறைவனிடம் நிறைவு செய்யுங்கள். நீங்கள் சிக்கல்பட்டு இருந்தால் வழிகாட்டப்படுவதில் சாத்தியமானதை தேடிக்கொள்ளவும். அதாவது நம்ம ஒரு ஜேர்னி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்முடைய ஆயுட்காலங்கள்ல. அதை இறைவனிடம் வந்துட்டு நிரப்பமா இருக்கணுமே, நேர்மையா இருக்கணும், நியாயத்தோட இருக்கணும்னு சொல்லிட்டு அதுல முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதுல செயல்பட்டு வருவோம். அதுல ஒரு இலக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும், ஒரு இலக்கு இருக்கும். ஆஹ் அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சு அதை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருப்போம். எல்லாருக்குமே வந்து இறை திருப்தியை அடையணும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இறை திருப்தி, அதுல வந்து சமாதானம், அமைதி இருக்கணும், வெற்றி இருக்கணும், அழகான ஒரு பிளசன்ட் ஃபீல் இருக்கணும் அப்படிங்கிற நிறைவு இருக்கணும்ன்றதுதான். ஸோ அதை நோக்கி செயல்படுறதுல வந்துட்டு சில சிக்கல்கள் வரும், சில தடங்கல்கள் வரும். அந்த மாதிரியான சமயத்துல ஆஹ் பெருசு பெருசா தான் நான் பண்ணுவேன், என்ன நினைச்சேனோ அதை தான் பண்ணுவேன் அப்படின்றது இல்லாம இப்போதைக்கு என்ன சாத்தியமோ அதை செய்து வரவும் அப்படின்ற உணர்வு இருக்கு. இங்க வழிகாட்டப்படுவதில் அப்படின்றது வந்துட்டு எந்த வார்த்தைக்கு நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, இங்க வந்துட்டு அல் ஹத் ஹதிய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இந்த வார்த்தைக்கு தான் வந்துட்டு வழிகாட்டப்படுவதில் மின் அல் ஹதிய, வழிகாட்டப்படுவதில் சாத்தியமானதை தேடிக்கொள்ளவும், அஸ்தைசர அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அஸ்த அப்படிங்கிறது வந்துட்டு தேடிக்கிறது, சீக்கிங் அப்படின்ற அந்த உணர்வு அடங்கி இருக்கிறது. இந்த எஸ்ர அஸ்த எஸ்ர, எஸ்ரனா தான் ஈஸியா, ஈஸியானத, சாத்தியமானத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த மினல் ஹத்திய, வழிகாட்டப்படுவதில் சாத்தியமானதை தேடிக்கொள்ளவும் அப்படிங்கிறது நம்ம இங்க போட்டிருக்கோம். எப்போ நீங்க சிக்கல் பட்டு இருக்கிறதா நீங்க ஃபீல் பண்றீங்க, என்னுடைய ஜேர்னி ஒழுங்கா போக மாட்டேக்கு, என்னுடைய ஸ்டேட்மெண்ட் படி நம்ம வந்துட்டு இறைவனிடம் நிரப்பமா செயல்படலை, நான் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு மனம் மருந்துக்கிட்டு இல்லாம என்ன இப்போதைக்கு உங்களுக்கு முடியுமோ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு வாங்க அப்படின்ற ஒரு நினைவூட்டல் இங்க கிடைக்குது. வழிகாட்டப்பட்டவை அதற்கான இடத்தை அடையும் வரை உங்களின் தலைகளை சிரைத்துக் கொள்ளாதீர்கள். நம்மளுக்கு வழிகாட்டப்படக்கூடிய விஷயங்கள் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு வருவோம். அதற்கு உண்டான ரிசல்ட் வந்துட்டு போதுமான அளவு நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு விரக்தி அடைஞ்சிட வேண்டாம். ஒவ்வொன்றும் கண்டிப்பா நமக்கு தேவை, நம்ம என்ன செய்யறோமோ அது வந்து நமக்கு வந்து சேரும். ஸோ அது என்ன எதுவுமே கிடைக்கலையே அப்படின்ற ஒரு விரக்தியில உங்களுடைய செயல்பாடுகளை நிறுத்திடாதீங்க, இல்லை ம தவறான வழிக்கு போயிடாதீங்க அப்படின்ற அந்த உணர்வும் இதுல அடங்கி இருக்குது. அதாவது உங்களின் தலைகளை சிரைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படிங்கும். தலைகளை சிரைத்துக் கொள்ளாதீர்கள் போது நார்மலா மொட்டை போட போட்டுக்கிறாதீங்க அப்படின்ற உணர்வு டக்குன்னு வரும். இந்த தலை அப்படின்ற வார்த்தைக்கு வந்து அரபில என்ன இருக்கு அப்படின்னா, உங்களின் தலைகளை, இங்க இருக்கு ருஊசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? அந்த ருஊச அப்படின்ற அந்த ரயச அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்து என்னென்ன அர்த்தம் இருக்குன்னா, தலை அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு, மூலதனம் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. உதாரணத்துக்கு அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி எழுவத்தி ஒன்பதுல பார்த்தோம் அப்படின்னா இந்த அதே ரயச அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்துட்டு மூலதனம்ன்ற அர்த்தம் அர்த்தத்தை வந்துட்டு பயன்படுத்தியிருப்பாங்க. காமன் மொழியாக்கங்கள்லயே நீங்க போய் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். ஸோ இப்போ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது எதை நம்ம வந்து மூலதனமா கொண்டு செயல்பட்டோமோ அந்த மூலதனம், அதை இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லாம அதனுடைய தலையை வந்துட்டு நீங்க வந்து சிரைச்சிடாதீங்க, அதை வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றது. அதாவது என்னன்னா அதற்கான இடத்தை அடையும் வரை, அதற்குரிய ஒரு நிலையை வந்துட்டு அடையிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்க வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணிடாதீங்க, அதாவது சோர்ந்து போயிடாதீங்க, பொறுமையா செஞ்சுட்டே வாங்க அப்படின்ற அந்த உணர்வு இங்க நினைவூட்டலா நம்மளுக்கு கிடைக்குது. உங்களில் எவரும் நோயாளியாகவோ அல்லது அதை கொண்டு தனது தலையில் சிரமமோ இருந்தால் சியாமில் ஈடு செய்யட்டும். சியாம்ங்கிறத இங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களில் எவரும் நோயாளியாகவோ அதை கொண்டு தனது தலையில் சிரமமோ இருந்தால், அதை கொண்டுங்கிறது நம்மளுடைய தலையை கொண்டு அப்படிங்கிறது தான். அதாவது நம்மளுடைய ஏதோ ஒண்ணு நம்ம முன்னிறுத்தி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்ம செஞ்சுட்டு வருவோம். செயல்பாடுகள், எண்ணங்கள், அதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் நம்ம வந்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செஞ்சுட்டு வருவோம். எதுக்கேற்ற மாதிரினா நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் ஆகணும்னு நினைப்பாங்க, ஒரு இலக்கு வச்சிருப்பாங்க. அந்த இலக்கே வந்துட்டு இன்னும் அழகா ஒழுங்கு பெறும், பக்குவம் அடையும். அந்த விருப்பமே நம்ம நம்ம எண்ணிய விருப்பம், அதை நோக்கி பயணம், பயணமும் சீர்படும், நம்மளுடைய விருப்பமுமே வந்து ரொம்ப பக்குவம் அடையும், மேன்மை அடையும். அதை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கை அப்கிரேட் ஆகிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ அதன் அடிப்படையில செல்லும் பொழுது அந்த செயல்பாடுல ஏதோ ஒரு பிரச்சனை, அதை வந்துட்டு பாதிலே கொலாப்ஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் யாருக்கும் அதுல நோயாளினா வீக்னஸ், அதுல உங்களுக்கு ஒரு பலகீனம் ஏற்படுது. அதன் மூலயமா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்துட்டு ஒன்றும் இல்லை, ஏதோ ஒண்ணுக்காக நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ண ஒரு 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 அமௌண்ட் வந்து அதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வருவோம். அந்த அமௌண்ட் வந்துட்டு அமௌண்ட்டுன்னு சும்மா உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், அது வந்து வேற ஒரு இதுக்காக நம்மளுக்கு தேவைப்படுது தொடர்ந்து. அப்ப அதுல இருந்து நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கும் போது, இல்ல அந்த சில வே ஒரு டைம் ஒதுக்கி வச்சிருப்போம், அந்த டயத்துல வேற வேலை வருது, வேற நம்மளுக்கு விஷயம் நம்ம மேல சுமத்தப்படுதுங்கும் போது நீங்க வந்து சியாமில் ஈடு செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சியாம் அப்படின்னா நோன்பிருந்து ஈடு செய்யட்டும். நோன்புனா நார்மலா நம்ம வந்துட்டு டக்குன்னு உண்ணாவிரதம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நம்ம மைண்டுக்கு வரும். ஆனா அந்த சியாம்ன்ற வார்த்தை வந்து உண்ணாவிரதத்தை மட்டுமே அது குறிக்கல, பல உணர்வுகளை அடங்கியிருக்கு. சியாம்னா ஏதோ ஒரு விஷயத்தை தவிர்த்து கொள்ளுதல் அல்லது பேணுதலாக இருத்தல், சுய கட்டுப்பாடு அப்படின்ற அந்த உணர்வுலாம் அடங்கியிருக்கு. இன்னும் மரியம் அவர்களுடைய சியாமா நம்ம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்துட்டு மௌன விரதத்தை வந்துட்டு முன்னிறுத்தி காட்டும். அத்தியாயம் பத்தொன்பது வசனம் இருபத்தி ஆறுல ஏன் வந்து மரியம் அவர்களுடைய சியாம் வந்து ரொம்ப முக்கியமா நம்ம இங்க பாக்குறோம் அப்படின்னா, நம்பிக்கையாளர்களுக்கு முன்னுதாரணமாக மரியம் அவர்களை வந்துட்டு சொல்லப்படுது. அது நீங்க அத்தியாயம் அறுபத்தி ஆறு வசனம் பதினொன்னு பன்னெண்டுல பார்த்தோம்னா தெரியும். ஏற்கனவே நம்ம அந்த சியாம் பத்தி நம்ம பேசியிருக்கோம். அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி மூணுல இருந்து உள்ள வரக்கூடிய வசனங்கள்ல சியாம் பத்தி ஓரளவுக்கு பேசியிருக்கோம். அதனுடைய ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா சொல்றதா இருந்தா, அதாவது மரியம் அவங்களுடைய சியாம்ல பார்த்தோம்னா, உண்டு பருகி கண் குளிர்ந்து வருவீராக, யாரையேனும் நீ கண்டீரானால் நான் இன்றைய தினம் அர் ரஹ்மானுக்காக சியாம் இருப்பதாக நான் நேர்ந்திருக்கின்றேன், அதனால் யாரிடையும் நான் பேசுவதற்கில்லை அப்படிங்கிறத நீ வந்துட்டு சுட்டி காட்டிவிடும், உணர்த்திவிடும் அப்படின்றது இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு உண்டு பருகி கண் குளிர்ந்து இருப்பீராக அப்படிங்கும் போது இங்க உணவை உட்கொள்றது, ஏதாவது பானங்களை வந்துட்டு அருந்துறது அப்படிங்கிறதும் இருக்குது. தண்ணி, குளிர்பானங்கள், அதில் ஜூசஸ் அப்படின்ற அந்த உணர்வும் அடங்கியிருக்கு, பல பல ரசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி வேற என்ன இருக்கு அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு மனக்கசப்பா இருக்கு, மனக்கவலை இருக்கு, இல்லை இடைஞ்சல் ஏற்படுது, இல்லை பலகீனம் ஏற்படுது, இல்லை நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம எதை நோக்கி செயல்படுறோமோ அது ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா எதனால ஏற்படுது அப்படிங்கிறத கொஞ்சம் கன்சியூம் பண்ணுங்க. அதுல அப்சர்வ், ஏதாவது நம்ம வந்து நம்ம அப்கிரேட் பண்ணிக்க வேண்டியிருக்கா, சீர்படுத்திக்கிற வேண்டியிருக்குதா அப்படிங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணுங்க. அதுல வேற பே மித்த மித்த பேச்சுக்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. ஒரு மௌன ஒரு மௌன நிலைக்கு கொஞ்சம் வாங்க. ஸோ எதனால அந்த பிரச்சனை ஏற்படுதுங்கிறத பார்த்து அது கன்சியூம் பண்ணி அப்சர்வ் பண்ணி என்ன செய்தால் அந்த நம்மளுடைய கண் குளிர்ச்சி அடையுமோ அதை வந்து நம்ம கன்சியூம் பண்ணி அப்சர்வ் பண்ணி அதை நோக்கி நீங்க அப்கிரேட் ஆகி நீங்க அதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிறீங்க, ஈடு பண்ணுங்க அப்படின்ற அந்த உணர்வு ஏற்படுது. அல்லது தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. தர்மம் சதக்கா. இந்த சதக்கா அப்படின்னா தா தர்மம் நம்ம போட்டிருக்கோம். வெறுமனே இங்க தானத்தை மட்டுமே இங்க குறிக்கல, நியாயம் அப்படின்ற அந்த உணர்வும் அந்த சதக்கா, அந்த சித்திக்குன்ற வார்த்தையில அந்த வரக்கூடிய வார்த்தையா இருக்கிறதுனால நியாயம், உண்மை அப்படின்ற அந்த உணர்வும் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. அதே போலதான் தமிழ் வார்த்தையும் தர்மம். நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இல்லைங்களா, தர்மம் தலை காக்கும் அப்படின்ற அந்த வார்த்தைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப தர்மம் தலை காக்கும் அப்படிங்கும் போது இங்க கரெக்டா வந்து நீங்க செட் ஆகுது. அதாவது நம்ம ஏதாவது நம்ம எங்கன்னா ஒரு செயல்கள்ல நியாயத்தை எங்கன்னா தவற விட்டுருக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்து அதை தர்மத்தின் அடிப்படையில செயல்படும் பொழுது நம்மளுடைய தலையில் உள்ள சிரமமோ இல்ல பலகீனமோ வந்துட்டு காக்கும் அப்படின்ற அந்த உணர்வும் இங்க தமிழ்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தோட அழகா வந்து நீங்க ஒத்து போகுது.
அல்லது செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி நுசுக்கி அப்படின்ற வார்த்தைக்கு தான் வந்து இங்க நம்ம செயல்பாடுகள் சொல்லி போட்டிருக்கோம். நுசுக்கி அப்படின்ற வார்த்தைக்கு வந்து ரிச்சுவல்ஸ், ரொட்டீன்ஸ் அப்படின்ற அந்த அர்த்தங்கள்லாம் அதுல அடங்கி இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம செய்தாக வேண்டி இருக்கும் அப்படின்ற அந்த அந்த நேரத்துல வந்துட்டு உணர்த்தப்படும். சரி, அதை வந்து அதை ரொட்டீன் பண்ண வேண்டி இருக்கும். சில செயல்பாடுகளை செஞ்சு ஏதோ ஒண்ணு மிஸ் பண்ணியிருப்போம், நம்மளுடைய இலக்கை நோக்கி செயல்படுறதுல வந்துட்டு ஏதோ ஒன்றை வந்துட்டு செய்யறதுல பலவீனமா இருக்கும். அப்ப அதை வந்து கொஞ்சம் ரொட்டீன் பண்ணி திரும்ப திரும்ப செய்து பார்க்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து உறுதி கிடைக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி நீங்க அதை ஈடு பண்ணுங்க. அந்த என்ன சொல்றது, அந்த நீங்க உங்களுடைய தலைகள்ல உள்ள கொலா சிறைக்கிறது, உங்களுடைய முதல் முதல் முதலீடுகளை மூலதனங்களை வந்துட்டு சிறைக்கக்கூடிய வகையில சிதைக்கக்கூடிய வகையில நம்மளுடைய சூழ்நிலை போயிட்டு இருக்குன்னா இந்த விஷயங்கள்லாம் பண்ணி சிதையாம பாத்துக்கிறீங்க அப்படின்ற அந்த உணர்வு வந்துட்டு இங்க நினைவூட்டப்படுது நம்மளுக்கு. அதாவது எவரும் நோயாளியாகவோ அல்லது அதை கொண்டு தனது தலையில் சிரமமோ இருந்தால் சியாமில் ஈடு செய்யட்டும். அதாவது கன்சியூம் பண்ணி அப்சர்வ் பண்ணி என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்து கொஞ்சம் பேச்சுகள் எல்லாம் வீண் பேச்சுகள் எல்லாம் குறைச்சி கொஞ்சம் மௌனத்தை காத்து என்னங்கிறத பார்த்து கொஞ்சம் ஈடு செய்யட்டும். அல்லது தர்மம் அல்லது செயல்பாடு. இங்க அல்லது அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துட்டதுனால இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய விஷயமா தான் இருக்கு. ஏதோ ஒன்றுல நம்ம வந்து புரிதல் ஏற்பட்டாலும் மித்த இரண்டும் அதனுடைய விஷயத்தை டச் பண்ணிடும் அப்படிங்கிறது தான் இங்க உணர்வு. ஆருக்கும் அண்டுக்கும் உள்ள வித்தியாசம் வந்துட்டு சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ ஆறுனாலே இது அல்லது இது, இல்லை எதை பண்ணாலுமே வந்து மித்த ரெண்டுமே அதுல வந்து கனெக்ட் ஆயிடும் அப்படின்ற அந்த உணர்வு இந்த கான்டெக்ட்ல நம்மளுக்கு கிடைக்குது. பின் நீங்கள் அபயம் பெறும்போது, இந்த மாதிரி நீங்க செய்துட்டு வரும்போது நம்ம இலக்கை நோக்கின விஷயங்களுக்கு அதில் வந்து ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு கிடைக்கும், ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். ஆஹ் நம்ம எப்படியாவது நம்மளுடைய இலக்கை அடைஞ்சிடலாம், மனசுக்கு வந்து ஒரு நிறைவு கந்துரும், நம்ம வந்து பிறவி பலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான உணர்வை நோக்கி இது முடிஞ்சா நம்ம ஒரு ஏதோ ஒண்ணு நம்ம வந்துட்டு ஒரு நல்லது ஏதோ நல்லது பண்ணிட்டோம், ஏதோ ஒண்ணு நம்ம வாழ்க்கை பிறந்ததுக்கு ஏதோ நல்லது பண்ணியிருக்கோம் அப்படின்ற உணர்வு இருக்கும் இல்லையா, ஒருத்தவங்க ஏதோ ஒண்ணு செய்தால். ஸோ அப்போ அந்த விஷயத்தை நோக்கி செயல்படுறதுக்கு உண்டான ஒரு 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 நம்பிக்கை ஒரு கிடைக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு வரும்போது இந்த சியாம் செஞ்சோ அல்லது ஒரு தர்மத்தின் அடிப்படையிலையோ ஏதோ ஒரு ரொட்டீன்லையோ அது கிடைக்கும் பொழுது பின் ஆயுளை கொண்டு வசதியுடையோர், நம்மளுடைய ஆயுள்ல இன்னும் வந்து கொஞ்சம் சௌகரியமா இருக்கிறவங்க அந்த யாத்திரையின் பால் எந்த அந்த இலக்கை நோக்கி நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட்டை நோக்கி வழிகாட்டப்படுவதில் சாத்தியமானதை தேடிக்கொள்ளும். பின் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எதெல்லாம் சாத்தியமானதாக வருதோ அதெல்லாம் வந்துட்டு அழகா லேசான முறையில தேடி வரும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்கிரேட் ஆகும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல எதையும் கண்டுகொள்ள முடியாதோ, என்ன ஏதுன்னு தெரியாம இருக்கிறாங்கன்னா யாத்திரையில் மூன்று நாட்கள் சியாம் இருக்கட்டும், மேலும் நீங்கள் மீளும் போது ஏழு. இந்த இடத்துல யாத்திரை அப்படிங்கும் போது அதாவது எதையும் கண்டுகொள்ள முடியாதவர்கள், சாத்தியமானது எது அப்படிங்கிறது சில நேரம் நாலஞ்சு க கன்ஃபியூஸ், அதை செய்யலாமா இது செய்யலாமா அப்படிங்கிற அந்த உணர்வுலாம் இருக்கும். சரி, ஏதோ ஒண்ணு நம்ம தீர்மானிச்சுக்கிறோம், ஆஹ் அதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், இது நம்மளுக்கு சரியா வரும்னு நினைக்கும் போது ஒரு மூன்று நாட்கள் வந்துட்டு அதை கன்சியூம் பண்ணி அப்சர்வ் பண்ணி அதை வந்து நமக்கு கண்குளிர்ச்சியா அமையுதா அப்படிங்கிறத பார்க்கட்டும் அப்படிங்கிற அந்த உணர்வு இந்த இடத்துல வருது. யாத்திரையில் மூன்று நாட்கள் சியாம் இருக்கட்டும். மேலும் நீங்கள் மீளும் போது ஏழு. சரி, நீங்க மூணு நாள் சியாம் இருக்கும், ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு முடிவுக்கு வரும். ஸோ அதை நோக்கி செயல்பட ஆரம்பிப்போம். அந்த செயல்படும் போதுமே கூட வந்துட்டு ஒரு ஏழு நாள், ஒரு ஏழு வந்துட்டு ஏழு நாள் வந்துட்டு அதை இன்னும் கன்சியூம் பண்ணி அப்சர்வ் ஃபோக்கஸ்டா இருங்க, அது நம்மளுக்கு இன்னும் சரியா தான் வருமான்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப தூரம் நம்ம வந்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இதை வேணாம்னு சொல்றதை விட ஆரம்பத்திலேயே இதை வந்து நம்மளுக்கு சரியா வருமாங்கிறத கன்சியூம் பண்ணி அப்சர்வ் பண்ணுங்க அப்படின்ற அந்த ஒரு நினைவூட்டல் இங்க கிடைக்குது இந்த இந்த பாயிண்ட் நம்ம வாசிக்கும் போது. அடுத்தது வந்துட்டு அது கட்டுப்பாடான மரியாதைக்குரிய அமைவில் எவரது குடும்பம் ஆகவில்லையோ அவருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பாயிண்ட் கிடைக்குது. இங்க கட்டுப்பாடான மரியாதைக்குரிய அப்படிங்கிறது வந்துட்டு மஸ்ஜிதுல் ஹராம் அப்படின்ற வார்த்தைக்கு தான் வந்துட்டு அப்படி போட்டிருக்கோம். மஸ்ஜித் சஜிதால இருந்து வரக்கூடிய வார்த்தை. சஜிதா அப்படின்னா வந்துட்டு மரியாதை அப்படின்ற அந்த உணர்வு அடங்கி இருக்குது. அப்ப மஸ்ஜிதுங்கும் போது மரியாதைக்குரிய அப்படின்னு வந்துருது. ஹராம் அப்படின்னா ரெஸ்ட்ரிக்ஷன், கட்டுப்பாடு. ஸோ கட்டுப்பாடான மரியாதைக்குரிய அமைவில் எவரது குடும்பம் ஆகவில்லையோ. ஸோ ஒருத்தவங்க ஒரு விஷயம் வந்து செயல்பாடு செஞ்சு செஞ்சுட்டு இருக்கோம், அதுல வந்து சில பேருக்கு வந்து குடும்பமே வந்துட்டு உறுதுணையா இருக்கும். அவனுக்குள்ள உள்ள எண்ணங்கள், செயல்பாடுகள், அதுவுமே ஒருத்தனுக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயங்களும் ஒரு ஃபேமிலி தான், ஒரு குடும்பம் தான். பிளட் ரிலேஷன், வெளியே நபர்களும் ஒரு குடும்பம் தான். நமக்குள்ள ஒரு எண்ணம், செயல், சிந்தனை, பேச்சு, இது எல்லாமே வந்துட்டு ஒன் என்ன சொல்றது, முரண்பாடு இல்லாம அழகா ஒரு நிலையோட செயல்படுதுன்னா அது வந்துட்டு ஒரு ஒரு கட்டுப்பாடோட ஒரு மரியாதையோட வந்துட்டு செயல்படக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த ஒரு கட்டுப்பாடு, மரியாதை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கட்டுப்பாடு வந்துட்டு நமக்கு அதுல வந்து இன்னும் ப்ரெசென்ட் ஆகலை. நம்முடைய செயல்கள், எண்ணங்கள், இன்னும் நம்முடைய சுத்தி இருக்கக்கூடிய ஃபேமிலியுமே வந்துட்டு நம்ம என்ன சொல்றோம் ஏது சொல்றோங்கிறத புரியாம நாமளும் சில இடங்கள்ல கொஞ்சம் அன்கண்ட்ரோல்டா இருக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு கொஞ்சம் அது புரிய வைங்க. உங்களுடைய நம்முடைய பயணம் வந்து இறைவனை நோக்கி இருக்கணும். நம்முடைய ஆயுள் காலம் வந்துட்டு இறைவனுக்கு இறைவனிடம் வந்து நிறைவு செய்யணும். நம்முடைய ஆயுள, நம்முடைய பயணம் வந்துட்டு இறைவன் காட்டி தந்த வழியில நம்முடைய நம்மை பரிபாலிப்பவன் நம்முடைய பரிபாலனை என்ன உணர்த்துகின்றானோ அதன் வழியில செயல்பட்டு இன்னும் அதுல புரிதல்கள் இல்ல குறைபாடுகள் இருக்கும்போது இறைவனே எனக்கு புரிய வைப்பாயாக, எங்களுடைய வழிபாடுகளை எங்களுக்கு காண்பிப்பாயாக, அதன் அளவில் எங்களை மீட்பாயாக அப்படின்ற பிரார்த்தனை எல்லாம் குர்ஆன்ல இருக்கு. அங்க வந்துட்டு எங்களுடைய வழிபாடுகளை காண்பிப்பாயாக அப்படின்ற இடத்துல எங்களுடைய செயல்பாடுகள், அதான் அந்த நுசுக்கின்ற வார்த்தை தான் அங்க இருக்கும்.
அதை இங்க போட்டிருக்கோம். இந்த மாதிரி நம்ம கேட்டுட்டு வரணும். ஸோ சில பேருக்கு வந்து அந்த உறுதியும் அந்த என்ன சொல்றது ஒரு ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி மரியாதை பெற்று தரக்கூடிய ஒரு ஒரு மரியாதையான ஒரு அமைப்புல ஓரளவுக்கு செயல்பட்டு வருவாங்க இல்லையா? ஸோ இப்போ அவங்களுக்கு வந்துட்டு இந்த இந்த மூணு ஏழு அப்படிங்கிறதெல்லாம் மெயினா வந்து நிக்காது. அது அது என்ன ஏதுன்னே தெரியாம புரியாம இருக்கும்போது அதுல ஒரு சில பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கும்போது இந்த யாத்திரைகள் மூன்று நாட்கள் செய்யாம இருக்கட்டும். மேலும் நீங்கள் மீளும் போது அதுல இருந்து ஒரு சரி ஒரு ஒரு மீட்சியை நீங்க அடையிறீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணி நம்ம வந்துட்டு இதை நம்ம செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கப்புறமும் ஒரு ஏழு இருக்கட்டும் அப்படின்றது. இந்த மூணு ஏழுங்கிற அந்த விஷயத்தினுடைய இன்னும் தெளிவு வந்துட்டு இறைவன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் காட்டி தருவான், எனக்கும் சேர்த்துதான். மொத்தத்துல வந்துட்டு இது எதுக்கு அப்படின்னா ஒரு கட்டுப்பாடான ஒரு மரியாதைக்குரிய ஒரு அமைவுல ஆகிறதுக்கு தான். அப்போ எளிமையா ஒரு பிரார்த்தனை வந்து இங்க நினைவூட்டப்படுது. இறைவனே ஒரு கண்ட்ரோல்டான ஒரு மரியாதையான ஒரு வாழ்வை வாழ்றதுக்கும் என்னுடைய பயணம் வந்து உன்னை நோக்கி அமையறதுக்கும் என்னுடைய பயணமும் யாத்திரை என்னுடைய ஆயுளும் வந்து உன்னு உன்னிடத்துல வந்து நிறைவு செய்யறதுக்கும் எனக்கு அருள் புரிவாயாக, அந்த பயணத்தை எனக்கு லேசாகவும் ஆக்கி தருவாயான்னு கேட்கும் போது இந்த அதுக்குண்டான ப்ராக்ரஸ் என்னென்னவோ அதையெல்லாம் நம்மளுக்கு அழகான முறையில அறிந்தோ அறியாமலோ நம்மளை செய்ய வச்சிருவான் அப்படிங்கிறது தான் இங்க உணர்வா இருக்கு. இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்க, அத்தகுல்லா அப்படின்னு இருக்கும் இந்த இருக்கு. ஸோ இறைவனை தக்குவா கொள்ளுங்க. தக்குவாங்கிறது உணர்ந்தறிந்து பண்படக்கூடிய ஒரு உணர்வு விஷயத்தை வந்து நினைவூட்டுது தக்குவாங்கிறது. ஸோ இறைவனை நம்ம உணர்ந்தறிந்து பண்ப, இறைவன் எப்படிப்பட்டவன், எவ்வளவு கருணையாளன், நம்மளோட எல்லாம் நம்ம எல்லாருமே படைக்கப்பட்டவர்கள், படைப்பாளனுக்கு நம்ம வந்துட்டு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். அது வந்து ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கையா இல்ல ஒரு அழகான ஒரு வாழ்க்கையா, நம்ம என்ன அடிமைப்படுத்துகின்றானா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். இல்ல ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, ரொம்ப நிரப்பமான மேலான ஒரு வாழ்க்கையா இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் அதை உணர்ந்து அறிந்து பண்படுங்க. ஸோ மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் முடிவளிப்பதில் கண்டிப்பானவன். முடிவளிப்பதுன்னா ஒரு ரிசல்ட் கொடுக்கறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்துட்டு கவனிச்சு அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு ஸ்ட்ரிக்டா வந்து நம்மளுக்கு வந்து ரிவார்டு கொடுப்பான் அப்படிங்கிறது தான் இங்க உணர்வா இருக்கு. சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அதை வந்து கரெக்ட் பண்ணுவான், அதுல வந்துட்டு இது வளைஞ்சு கொடுக்கறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளை வந்துட்டு சீர்படுத்தணும், மேன்மை அடையணும் அப்படிங்கும் போது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் கரெக்ட் பண்ணி கொடுப்பான் அப்படிங்கிற அந்த உணர்வுலாம் இங்க நினைவூட்டப்படுது. அடுத்த வசனம், யாத்திரை வந்துட்டு அறியப்படுகின்ற வெளிப்பாடுகளே. இங்க வெளிப்பாடுகளேன்னு இருக்க இடத்துல வந்துட்டு ஷஹரு அப்படின்றது இருக்கும். நார்மலா இது வந்துட்டு காமன் டிரான்ஸ்லேஷன்ல மாதங்கள்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஹஜ் வந்துட்டு அறியப்படுகின்ற மாதங்கள் தான் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஹஜ்ஜை தான் நம்ம இங்க யாத்திரைன்னு போட்டிருக்கோம். அந்த மாதங்கள் இருக்கிற இடத்துல வெளிப்பாடுகள்னு போட்டிருக்கோம். ஏன்னா ஷஹரு அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு மாதம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது போல வெளிப்பாடு அப்படிங்கிறதும் அதனுடைய பிரைமரி மீனிங்ல ஒன்னா இருக்கு. அதாவது ஒரு விஷயம் தெரிய வர்றது, மேனிஃபெஸ்ட் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ மேனிஃபெஸ்ட் ஆகி வந்துட்டு எல்லாருக்கும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா எதையும் கண்டுகொள்ள முடியாவிட்டாலும் போது கடைசி வரையும் கண்டுகொள்ளவே முடியாதா அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிய வரக்கூடிய ஒரு விஷயம்தான் யாத்திரை அப்படிங்கிறது. யாரு என்ன, யாரு எதை நோக்கி செயல்படணும், என்ன செய்யணும் வாழ்க்கையில அப்படிங்கிறது எல்லாருக்குமே அது கொஞ்சம் நம்ம கவனிச்சோம் அப்படின்னா அது ஈஸியா தெரியும். ரொம்ப கட்ட கடைசியில வந்துட்டு தெரிய வரும்போது ஆஹ் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுன்னா அதுக்கு உண்டான செயல்படக்கூடிய எல்லா எபிலிட்டியும் நம்மளை விட்டு போயிடும். அது ரொம்ப வருத்தமான ஒரு ஒரு சூழ்நிலையா இருக்கும். அந்த நேரத்துலயும் இறைவன் வந்து என்ன பண்ணலாம், சாத்தியமானதை செய்யுங்கலாம் மேல நம்ம பா பார்த்தோம். பட் ஆனா அந்த ஃபுல்லா ஃபுல் ஃபிளெஜ்டா செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த மாதிரியான நிலையில இருந்தெல்லாம் இறைவன் நம்மை பாதுகாப்பானாங்க. ஸோ யாத்திரை வந்து அறியப்படுகின்ற வெளிப்பாடுகளே. ஸோ ஆக யாத்திரையை அவற்றில் அந்த விஷயம் நம்மளுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும்போது தெரிய தெரிய வரும்போது அந்த தெரிய வரக்கூடிய அந்த அறியப்பட்ட விஷயங்கள்ல வெளிப்பாடுகள்ல நம்ம வந்துட்டு யாத்திரையை வந்து தீர்மானித்துக் கொள்வோர். தீர்மானித்துக் கொள்ளும் பொழுது அந்த யாத்திரையில வந்துட்டு கொச்சை பேச்சு வேண்டாம். ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவாகும் போது அதை நோக்கி செயல்படும் பொழுது கொச்சையான பேச்சுகளை எல்லாம் வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். அழகா ஜென்டிலா ஃபார்மலா பேசுங்க. கலகமும் வேண்டாம். அதை நோக்கி ஒரு ஒன்றை நோக்கி நம்ம நம்ம செய்யறோம், அதுல வந்து தடங்கள் ஏற்படும் போது கலகமான முறையில அதை நடந்து கொள்ளாதீங்க. இன்னொன்னு, யாரும் தடங்கள் செய்யாட்டினாலும் வந்துட்டு தான் நான் நான் ஒரு இதை நோக்கி செயல்படுறேங்கிற ஒரு பேர்ல, இறைவனுடைய பேர்ல சில சில நேரம் வந்துட்டு அநீதமா நடக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க, கலகமான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, சர்ச்சைகள் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயமா நினைவூட்டப்படுது. நல்லதிலிருந்து நீங்கள் எதை செய்தாலும் அதை இறைவன் அறிவான். நீங்க நல்ல விதமா செய்யுங்க, அதையெல்லாம் கண்டிப்பா வந்துட்டு கணக்குல எடுத்துக்கொள்வான். அதுக்கு அதை வந்து இதுக்கெல்லாம் நம்மளுக்கு நன்மை கிடைக்குமா, ஏதாவது நம்மளுக்கு ரிவார்டு கிடைக்குமா அப்படின்லாம் நீங்க நினைக்காது. ஒவ்வொன்னையும் அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஸோ சித்தப்படுத்துங்கள், என்ன சித்த தயார்படுத்துங்கள். சித்தப்படுத்துவதில் சிறந்தது உணர்ந்தறிந்து பண்படுதலே, அதாவது தக்குவா கொள்ளுதல் தான். ஸோ நீங்க தக்குவா பக்குவம் அடை பக்குவம் அடைஞ்சுக்கிட்டே வாங்க, அது வந்து உங்க நம்மளோட நப்சு வந்து தயாராகும், ஒரு பக்குவப்படும். ஆக உணர்ந்தறிந்து பண்படுங்கள் ஓ உணர்வுடையவர்களே. உணர் உணர்வுலாம் இருக்குதே உங்களுக்கு, உணரக்கூடிய விஷயங்கள்லாம் எல்லாம் வச்சுதான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். ஸோ உணர்ந்தறிந்து பண்படுங்கள் ஓ உணர்வுடையவர்களே அப்படின்ற அந்த விஷயம் நினைவூட்டப்படுது. இது ஃபுல்லா மீண்டும் ஒரு முறை வாசிச்சிடுறேன். யாத்திரை மற்றும் ஆயிலை இறைவனிடம் நிறைவு செய்யுங்கள். நீங்கள் சிக்கல்பட்டு இருந்தால் வழிகாட்டப்படுவதில் சாத்தியமானதை தேடிக்கொள்ளவும். வழிகாட்டப்பட்டவை அதற்கான இடத்தை அடையும் வரை உங்களின் தலைகளை சிரைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களில் எவரும் நோயாளியாகவோ அல்லது அதை கொண்டு தனது தலையில் சிரமமோ இருந்தால் சியாமில் ஈடு செய்யட்டும், அல்லது தர்மம் அல்லது செயல்பாடுகள்.
பின் நீங்கள் அபயம் பெறும்போது ஆயுளை கொண்டு வசதியுடையோர் யாத்திரையின் பால் வழிகாட்டப்படுவதில் சாத்தியமானதை தேடிக்கொள்ளவும். எதையும் கண்டுகொள்ள முடியாதோர் யாத்திரையில் மூன்று நாட்கள் சியாம் இருக்கட்டும். மேலும் நீங்கள் மீளும் போது ஏழு. இவை மொத்தம் பத்து. அது கட்டுப்பாடான மரியாதைக்குரிய அமைவில் எவரது குடும்பம் ஆகவில்லையோ அவருக்கே. இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் முடிவளிப்பதில் கண்டிப்பானவன். யாத்திரை அறியப்படுகின்ற வெளிப்பாடுகளே. ஆக யாத்திரையை அவற்றில் தீர்மானித்துக் கொள்வோர் யாத்திரையில் கொச்சை பேச்சு வேண்டாம், கலகமும் வேண்டாம், சர்ச்சைகளும் வேண்டாம். நல்லதிலிருந்து நீங்கள் எதை செய்தாலும் அதை இறைவன் அறிவான். சித்தப்படுத்துங்கள். சித்தப்படுத்துவதில் சிறந்தது உணர்ந்தறிந்து பண்படுதலே. உணர்ந்தறிந்து பண்படுங்கள் ஓ உணர்வுடையவர்களே. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.